வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு சிந்தனைகளோடு இந்த பதிவு. உலகம் ரொம்ப பெருசு, அதில் மனிதர்கள் ரொம்ப சிறுசு. இந்த குட்டியோண்டு ஒரு வாழ்க்கை நமக்கு கிடச்சிருக்கு. அந்த வாழ்க்கையை நம்ம வீணாக தொலைச்சிடக்கூடாது. அந்த வாழ்க்கையில் ஏகப்பட்டமான கல் முள் பாறை எல்லாமே நமக்கு மேலே வந்து விழும். அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி தாங்கி கொண்டு வாழ்க்கையை வாழ பழகணும். அதை விட்டுவிட்டு சாதாரண சின்ன ஒரு தடுக்கலுக்கெல்லாம் சறுக்கலுக்கெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையை வீணாக்கி போது வீணாக்கிறதோட எனக்கு நல்லதாக படலை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாறை உள்ளம் கொண்ட நெஞ்சரம் வேண்டும் நமக்கு. எதையும் தாங்குகின்ற இதயம் நமக்கு இருக்குது. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் நம்மளால் வாழ முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நம்ம அடுத்தடுத்த நாள் நகர்த்திக்கிட்டு போகிறோம். இதுக்கு மேலே நம்முடைய வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க ஒருபோதும் நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இன்று இல்லை என்றால் நாளை, நாளை என்றால் இல்லை என்றால் மறுநாள், மறுநாளும் இல்லை என்றால் அந்த நாளில் எதுவும் செய்யாமல் படுத்து உறங்கிட்டு நிம்மதியாக இருந்துருங்க. திரும்ப அடுத்த நாள் வேறு விதமாக அமையும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளையாட்டு. அந்த விளையாட்டு ஆசையாக இருக்கலாம், இன்பமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கலாம். அத்தனையும் நம்ம கடந்து தான் போகணும். அந்த கடந்து போகிற தெரியாதவனுக்கு வாழ்க்கையில் வாழவே தெரியாது. எல்லாமே நம்முடைய கண்ணோட்டத்தில் தான் இருக்குது, நம்மளுடைய எண்ணங்கள் தான் இருக்குது. அந்த எண்ணங்களை துரிதப்படுத்தவும் கூர்மையாக்கவும் தெளிவுபடுத்தவும் நமக்கு முடியலன்னா தெரியலன்னா வாழ்க்கை அது வாழ்வதற்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அப்போ வாழ்க்கைங்கிறது வாழ்வதற்கான அர்த்தத்தோடு வாழக்கூடியதான் அந்த வாழ்க்கை. அர்த்தமுள்ள வாழ்க்கை தான் நான் வாழ்க்கை. அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அது நம்மளால் வாழ முடியும் அப்படின்ற சிந்தனை மட்டும் இங்கேருந்து கீழே இறக்கவே கூடாது. அப்படி இறக்குனீங்கன்னா நம்ம வாழ்கிறதுல பயனே இல்லை. அப்போ எல்லா வித சூழலிலும் சூழ்நிலையிலும் நம்மளால் வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்ற உரம் நமக்கு வேணும், நெஞ்சுரம் நமக்கு வேணும். நமக்கு ஒரு குடும்பத்தில் ஏகப்பட்ட சண்டைகள் இருக்கலாம், சச்சரவு இருக்கலாம், ஏழ்மையில் இருக்கலாம், கஷ்டத்தில் இருக்கலாம். எல்லாம் ஒரு நாளைக்கு மாறும். அந்த அந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் இன்பத்தையும் பெறுவதற்கு தானே ஒவ்வொரு நாளும் நம்ம கடந்து போகிறோம். வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய முடிச்சு தான். அது சிக்கல் முக்கெல்லாம் கலந்துருக்கும். அதெல்லாம் அவிழ்த்து தூக்கி போட்டு சந்தோஷமாக போகக்கூடிய மனப்பக்குவம் இல்லை என்றால் வாழ்க்கை இருக்காது. அந்த மனப்பக்குவத்தை கொண்டு வருவதுதான் நம்மளுடைய நீண்ட நெடிய அந்த காலத்திற்கு ஒரு அச்சாணி. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் நம்முடைய உரமான நெஞ்சத்தை, நம்மளுடைய வலிமை மிக்க அந்த எண்ணங்களை கைவிற்றக்கூடாது. வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது, வாழ்க்கையை முடிச்சிடக்கூடாது.
வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான். போகும் பொழுதே சந்தோஷங்களோடு போயிடணும். இடையில இன்ப துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அதை துடுப்பு போல் அவர் படகையில் உட்காந்து துடுப்பு போல் அதை நீந்தி கொண்டே கரை சேர்ந்துடணும். அப்படி போனால் தான் நம்மளுக்கு வாழ்க்கையே வாழ்ந்ததுக்கான ஒரு அடையாளமாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடச்சிருக்கு. எந்த விதத்திலும் குறைவில்லாத வாழ்க்கையாக நம்ம வாழ முயற்சி செய்வோம். குறையாக இருந்தாலும் அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தே தீரணும். கண் தெரியாமல் முக சுருக்கங்களோடு உடல் சுருக்கங்களோடு கூனி குறுகி போய் ஒரு நாள் நமக்கென்று ஒரு இறப்பு வரும். அந்த இறப்பை சிறப்பாக கொண்டாடிவிட்டு போகலாம். அதுவரை எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்களுடைய மனதை இழக்காதீர்கள், வாழ்வை இழக்காதீர்கள். வாழ்க்கை மிக அழகு, வாழ்ந்தே தீர்வோம் இந்த உலகம் உள்ளவரை. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.